அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடான சுவையான ரோட்டு சைடு காளான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரோட் சைடு காளான் செய்கிறதுக்கு இப்போ நம்ம முட்டைக்கோசை வச்சு செய்ய போகிறோம். முட்டைக்கோசு ஒரு 1/4 கிலோ அளவு முட்டைக்கோசை கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிலோ அளவுனா இதில் பாதி காளானும் போட்டுக்கலாம். இப்போ காளான் இல்லாதனால முட்டைக்கோசை மட்டும் வச்சு செய்கிறேன். முட்டைக்கோசை வச்சு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1/4 கிலோ முட்டைக்கோசு இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு பக்காவடை சுடுறதுக்கு அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ முட்டைக்கோஸ், ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு, ஒரு 1.5 ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு 2.5 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பக்கா வடை சுடுவோம்ல அந்த அளவு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவு இருக்கணும், நல்லா பிடிச்சி போடுற மாதிரி. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ முட்டைக்கோசை பொரிச்சு எடுத்துக்கலாம். உடஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம அதை பிச்சு விட்டு தான் போடுவோம். இப்போ நல்லா செவந்து வெந்துருச்சு மொறுமொறுன்னு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு வச்சாச்சு. இதெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கலாம். இப்போ மசாலா செய்கிறதுக்கு அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோனையும் கருவேப்பிலை, நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மசாலா இஞ்சி பூண்டு மசாலா ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்க பொடிசு அதையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு முட்டைக்கோசு பொரிச்சு வச்சோம்ல, அதனால் பொடிசாக இது பிச்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டு ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு பத்தாட்டி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு மசாலா தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இதை வேக வச்சுக்கலாம்.
லைட்டாக கொஞ்சமாக கலர் பொடி போட்டுக்கலாம், நல்லா கலருக்காக. கலர் பொடி வந்து ஆப்ஷனல் தான். கலர் பொடி தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி இல்லை. சும்மா நான் கலருக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேணாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸு, ஒரு அரை ஸ்பூன் அளவு சோயா சாஸ், 1.5 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாக கரைச்சிக்கலாம். நல்லா இதை ஊற்றிக்கலாம். ஊற்றினோடனே கொஞ்சம் கெட்டியாயிரும். எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டோடனே கெட்டியாயிரும். நல்லா இப்படி இருக்கும், இந்த ஸ்டேஜில் இருக்கணும் கெட்டியாக. இப்போ கொத்தமல்லி தலையை மேலே தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்ட்டான ரோட் சைடு காளான் ரெடி ஆயிடுச்சு. இதில் நல்லா வெங்காயத்தை கொஞ்சம் மேலே தூவி சாப்பிட்டா நீங்கள் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். மழைக்கெலாம் நல்லா செஞ்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும் சூடாக. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Hafizh kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.